தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம் சார்பில் 9வது மாநில மாநாடு மதுரையில் தொடங்கியது. தமிழ்நாடு வங்கி உருவாக்க வேண்டும், அரசு நிதிகளை கூட்டுறவு வங்கிகளில் செலுத்த வேண்டும், தள்ளுபடி கடன்களுக்கான வட்டியை வங்கிகளுக்கு அரசு வழங்க வேண்டும், கூட்டுறவு வங்கிகளில் பெண் ஊழியர்களுக்கு தனி கழிப்பிடங்கள் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட 17 தீர்மானங்கள் நிறைவேற்றம். கேரளாவை போல தமிழகத்திலும் தமிழ்நாடு வங்கி உருவாக்கினால் விவசாயிகளுக்கு 5.5% விட குறைந்த வட்டியில் அதிக கடன் வழங்கலாம். அரசு நிதியை கூட்டுறவு வங்கிகளில் செலுத்துவதில் அரசே தயங்குகிறது. தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம் மாநில தலைவர் தமிழரசு பேட்டி.
தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம் சார்பில் 9வது மாநில மாநாடு 2 நாட்கள் மதுரையில் நாகமலை புதுக்கோட்டை பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. மாநாட்டின் முதல் நாளான இன்று பொது மாநாடு ஊர்வலம், பிரதிநிதிகள் மாநாடு ஆகிய நிகழ்வுகள் நடைபெற்றது. பொது மாநாட்டு முதல் நாள் நிகழ்வு தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் மாநில தலைவர் தமிழரசு தலைமையில் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த மாநாட்டில் தமிழகம் முழுவதும் உள்ள மாநில தலைமை கூட்டுறவு வங்கி ஊழியர்கள், அனைத்து மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஊழியர்கள் மற்றும் நகர கூட்டுறவு வங்கி ஊழியர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முதல் நாள் நடைபெற்ற பொது மாநாட்டு நிகழ்வில் மதுரை மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன், தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் மற்றும் நிர்வாகிகள் சவுந்தரராஜன், ராஜமாணிக்கம், சர்வேஷன், ஹரிகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் 9வது மாநில மாநாட்டில் தமிழகத்தில் உள்ள மாநில தலைமை கூட்டுறவு வங்கி மற்றும் 24 மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளை இணைத்து தமிழ்நாடு வங்கியை உருவாக்கிட வேண்டும். நகர கூட்டுறவு வங்கிகளை மண்டல அளவில் இணைத்து பலப்படுத்த வேண்டும். அரசு தள்ளுபடி கடன் தொகைகளை வட்டியுடன் காலதாமதமின்றி வழங்கிட வேண்டும். அரசின் நிதிகளை கூட்டுறவு வங்கிகளில் முதலீடு செய்திட நடவடிக்கை எடுத்திட வேண்டும். பெண் ஊழியர்களுக்கு தனி கழிப்பறை அமைத்திட வேண்டும். கருணை ஊதியத்தை குறைந்தபட்சம் 10,000ஆக உயர்த்தி பஞ்சப்படியுடன் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 17 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் பேசியதாவது: இந்த மாநாட்டில் கேரளாவை போல தமிழகத்திலும் மாநாட்டு வங்கிகளை இணைத்து மாநில வங்கி உருவாக்கிட வேண்டும் என்ற கோரிக்கை சிறப்பான கோரிக்கை எனவும், நிதி அமைப்புகள் கார்ப்பரேட்டின் நலனுக்காக அரசாங்கத்தால் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்றால் அந்த கூட்டத்தொடரில் உள்ள ஒரு பொதுத்துறை நிறுவனமோ வங்கியோ இன்சூரன்ஸோ காலியாகியிருக்கும். ஒரு கூட்டம் நடந்தால் ஒரு ரத்தத்தையாவது குடிக்காம தாங்க முடியாது. 70 வருடம் கட்டி காப்பாற்றியதில் ஒரு அமைப்பின் கழுத்தையாவது அறுத்து அதனிக்கும் அம்பானிக்கும் அபிஷேகம் செய்யவில்லை என்றால் அந்த அமர்வின் பலன் போகாது எனவும், இருப்பதை கபலீகரம் செய்ய அமித்ஷா கொண்டு வந்த கூட்டுறவு வங்கிகளுக்கான சட்டத்தை நிறைவேற்றிய போது இந்தியாவிற்கே கேரளாவில் அரசு உடைமை வங்கிகளுக்கு மேலாக கேரளா அரசின் மாநில வங்கிகள் வரவு செலவு நடக்கிறது. ஆனால் இதனை ஏன் தமிழ்நாட்டில் நடத்த முடியாது என கேள்வி எழுப்பினார்.
மாநிலம் முழுதும் ஒரே சாஃப்ட்வேரு, ஒரே டெக்னிக்கல் விஷயங்கள்லாம் வந்து செலவுகள் குறையும். ஒரே அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிற போது சிறப்பாக இருக்கும். சமீபத்தில் வந்து கேரளாவில் 3 ஆண்டுகளுக்கு முன்னே இது போன்ற ஒரு கூட்டுறவு வங்கியை, கேரள கூட்டுறவு வங்கி என்ற வங்கியை ஆரம்பித்தார்கள். அது இன்று ஆசியாவிலே மிகப்பெரிய கூட்டுறவு வங்கியாக இருக்குது. கேரளத்தில் 14 மாவட்டம் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து இன்னும் 23, 24 மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் இருக்குது. அவங்களோட 2 மடங்கு பெரிய மாநிலம் நம்ம, 2.5 மடங்கு. நமக்கு வந்து டெபாசிட் பொட்டன்ஷியல்ஸ் அதிகம். நாம் இந்த கோரிக்கையை ஏற்று அமுல்படுத்தினால் தமிழகத்தில் இந்த தமிழ்நாடு வங்கியினுடைய ஆரம்ப மூலதனமே வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி வரும். இப்போ வந்து தனித்தனி வங்கியாக இருக்கிறதுனால அதெல்லாம் பண்ண முடியல. 60,000 கோடிக்கு மேலே டெபாசிட் கிடையாது. கேரளத்தில் இப்போவே 1.25 லட்சம் கோடி டெபாசிட் இருக்குது. 14 பேங்க் எங்கே, 24 பேங்க் எங்கே? ஆக இது இந்த முக்கியமான ஒரு கோரிக்கை. அடுத்தது நகர கூட்டுறவு வங்கிகள். நகர கூட்டுறவு வங்கிகள்லாம் தமிழ்நாட்டில் 127 வங்கிகள் இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி இந்திய ரிசர்வ் வங்கி அவங்க ஏராளமான கட்டுப்பாடுகளை போடுறாங்க. அதை தாங்க முடியல. அல்ல அது அமுல்படுத்தலைன்னு சொன்னால் ஃபைன் போடுறாங்க. இல்லைன்னு சொன்னால் அந்த கொஞ்சம் வந்து அந்த வங்கியை வந்து லைசன்ஸை கேன்சல் பண்ணுறாங்க. இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, கூட்டுறவு வங்கிகளை அது வந்து நாளடைவில் இல்லாமல் செய்துவிடும். அதனால் மண்டல அளவில் ஒரு 10-15 வங்கிகளுக்கு ஒரு மண்டலமாக பிரித்து அது வந்து ஒரே வங்கியாக பண்ணலாம். அதனால் அந்த வங்கி இந்த பேர் அந்த பேர் இல்லாமல் அந்தந்த மாவட்டத்தோடு அல்லது முக்கியமான பேரோடு இணைத்து நம்ம வந்து அந்த மண்டலங்களை உருவாக்கலாம். ஆக அப்படி வந்து இந்த வங்கிகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வச்சிருக்கோம். இது ரெண்டு தான் முக்கியமான சீர்திருத்த நடவடிக்கை. அடுத்தது வந்து மாநில அரசாங்கத்துடைய நிதி அனைத்தும் கூட்டுறவு வங்கிகள் வைக்கணும். ஏற்கனவே அரசாணை இருக்குது, 15% வைக்கணும்னு சொல்லிட்டு அது 25% உயர்த்தி இப்போ அரசாணை மாற்றிருக்காங்க. ஆனால் அதை கூட பண்ணுறதில்லை. ஒன்று ப்ரைவேட் செக்டர் வைக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா பப்ளிக் செக்டர் பேங்க்கில் வைக்கிறாங்க. பப்ளிக் செக்டர் பேங்க் இன்றைக்கி என்ன நிலைமைன்றது தெரியும். ஆனால் கூட்டுறவு வங்கிகள் மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வங்கிகளில் மாநில அரசாங்கத்தின் நிதி சேகரிப்பது என்பது தான் சிறப்பாக இருக்கும். அப்படி தான் பல மாநிலங்கள் இருக்குது. கேரளாவில் அப்படி தான் இருக்குது. அதை தமிழ்நாட்டில் அமுல்படுத்தணும்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி மற்றொரு கோரிக்கை என்பது ஊழியருடைய கோரிக்கைகள். ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு, பென்ஷன் போன்ற கோரிக்கைகள்னால் பலம் பொருந்திய வங்கியாக இருந்தால் கொடுக்கறதுக்கு வசதி இருக்கு. பலமான வங்கிகள், நகர வங்கிகள், கேரளா தமிழ்நாடு வங்கி போன்ற வங்கிகள் இருந்ததுன்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். ஆக இது இந்த முக்கியமான கோரிக்கைகள் உள்ளடக்கி தான் இந்த மாநாடு நடக்குது. இதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் இந்த மாநில அரசாங்கத்தை, அரசியல் கட்சிகளை, அனைத்து அரசியல் கட்சிகளையும் இப்போ தேர்தல் நெருங்கி வரக்கூடிய காலத்தில் எங்களுடைய கோரிக்கைகளை உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெற செய்ய வேண்டும் என்று கேட்கிறோம். பார்க்கலாம், அது யார் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கோரிக்கையை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துவோம். மக்களுக்காக, விவசாயிகளுக்காக, தொழில்.